மழையிலேயே சென்னை மிதக்கும்ட்டனே, அப்புறம் என்ன? இதை மீறி வந்து வரப்போகுது கடல் பொங்கலெல்லாம் வரப்போகுது. நான் சொன்னால் வந்து சிரிப்பாங்க, இவன் என்னடா இப்படியே பேசியிருக்கேன். நிறைய பேர் திட்டுனா திட்டிட்டு போங்க, நடக்கும்போது மெச்சுவீங்க. சென்னையை சுற்றி இப்படி ஒரு 25 கிலோமீட்டர், இப்படி ஒரு 25, இப்படி 4 25 கிலோமீட்டர் குறைந்தபட்சம். நீங்கள் மெட்ராஸில் எத்தனை குழிங்கிறீங்க சார்? ஒரு இடத்துல நீங்கள் குழி தோண்டும் போது இங்கே 10 அடிக்கு 10 அடி தாண்டுறீங்கன்னா அதுக்கு அடுத்த 10 அடி மண் வீக்காயிரும், இந்த பக்கம் 10 அடி மண் வீக்காகும், வீக்காயிட்டே இருக்கும். இதுக்குள்ளே போய் தண்ணியெல்லாம் நிற்கும் போது அந்த உள்ளே இருக்கிற மண் சரிய ஆரம்பிக்கும். இயற்கையோடு என்னைக்கு மனுஷன் ஒன்றி வாழ்கிறானோ அன்னைக்கு தான் உருப்படுவான். இயற்கையை நம்ம மதிக்கிறதே கிடையாது, மதிக்கிறதே கிடையாது.
ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று மூலமாக தான் அழிவு வரும் அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் வந்து ஒரு அறிக்கை வந்திருக்கு, வந்து புவி வெப்பமயமாதல் மூலமாக பனிப்பாறைகள் உருகி கடல் நீர்மட்டம் உயர்ந்துகிட்டு இருக்கு. அதனால சென்னையில் வந்து கிட்டத்தட்ட பாதி இடங்கள் அழிஞ்சிரும்னு சொல்கிறாங்க, வந்து கடலில் மூழ்கிருங்கிறாங்க. வந்து தமிழ்நாட்டில் 4 நகரங்கள் சொல்கிறாங்க, தூத்துக்குடி உட்பட கடற்கரை பகுதிகள் நிறைய அழிஞ்சிரும். இது எப்படி பார்க்குறீங்க?
சென்னையை சுற்றி இப்படி ஒரு 25 கிலோமீட்டர், இப்படி ஒரு 25, இப்படி 4 25 கிலோமீட்டர் இல்லையா, சரௌண்டிங் 25 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் குறைந்தபட்சம் ஒரு 25 லட்சம் குழியாக தோண்டியிருப்பாங்க. மெட்ரோ ரயில் ட்ராக்கு குழி, ட்ரைனேஜு குழி, இந்த வாட்டர் டேங்க் போடுறது குழி, எத்தனை குழி பார்க்குறீங்கள டோட்டல் நீங்கள் மெட்ராஸ் சுற்றளவு பூரா. இப்போ இந்த குழியில் இருக்கிற தண்ணி பூராமே போகிறதுக்கு வழி இல்லை, குழி இருக்குது வழி இல்லை. எல்லா தண்ணியும் தேங்கி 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 மழையில் சென்னை மிதக்கத்தான் போகுது. கடலே பொங்க வேண்டாம், சென்னையே மிதக்கும். அன்னைக்கு ஒரு அமைச்சர் சொல்லியிருந்தார், இந்த டிபார்ட்மெண்ட் அமைச்சர், 1000 மோட்டர் பம்ப் செட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் 1000 மோட்டர் பம்ப் செட்டு வச்சுருக்கலாம், ஆனால் 60 லட்சம் குண்டுங்குழியும் இருக்குது. அதில் இருக்கிற நீரெல்லாம் எடுக்க முடியாது, சிரமம். ஆக மழைக்காலங்களில் ரோடு போடுறது, மழைக்காலங்களில் குழி தோன்றது, இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் வந்து அது பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் முடிச்சிடணும், ஒரு திட்டம். அதெல்லாம் இல்லை, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நீங்கள் மெட்ராஸில் எத்தனை குழிங்கிறீங்க சார்? ஒரு இடத்துல நீங்கள் குழி தோண்டும் போது இங்கே 10 அடிக்கு 10 அடி தாண்டுறீங்கன்னா அதுக்கு அடுத்த 10 அடி மண் வீக்காயிரும், இந்த பக்கம் 10 அடி மண் வீக்காகும், வீக்காயிட்டே இருக்கும். இதுக்குள்ளே போய் தண்ணியெல்லாம் நிற்கும் போது அந்த உள்ளே இருக்கிற மண் சரிய ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு பக்கம் சரிஞ்சு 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 வர்றதா நில அதிர்வே. பூகம்பம் எப்படி வருது? மண் சரிவு தானே, பூமிக்கெல்லாம் மண் சரிவு தான். இப்போ சென்னையிலெல்லாம் வந்து அடுத்த பூகம்பம்லாம் தயார். நான் சொன்னால் வந்து சிரிப்பாங்க, இவன் என்னடா இப்படியே பேசியிருக்கேன். நிறைய பேர் திட்டுனா திட்டிருப்பாங்க, நடக்கும்போது மெச்சுவீங்க. நீங்கள் என்ன மெச்சோன்னு நினைப்பீங்க, ஆனால் நீங்கள் சிரமப்பட்டிருப்பீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து இயற்கையோடு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒத்து வாழ்வதில்லை. ஒரு இயற்கை, நீங்கள் என்ன சார், ஒரு குளிர்காலத்தில் நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது எந்த காலத்துல சொன்னோம்? ஒரு குளிர்காலத்தில் அதுக்குண்டான எதிர்ப்பானது. அதாவது சூடு சூட்டை தணிக்கும்பாங்க. அப்போ ஒவ்வொரு இயற்கையாகவே கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரு? வெயில் காலங்களில் இதுதான் விளையும், அதை சாப்பிடு. குளிர் காலங்களில் இதை தான் சாப்பிடணும், அதுதான் விளையுது சாப்பிடணும். நம்ம சாப்பிட்றோமா? அப்போ தப்பு தப்பாக பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு மழைக்காலம் வரும்பொழுது எங்கேயுமே தோண்டக்கூடாது, பிடிக்கக்கூடாது. ஏன் இந்த ரோடுகளே போடக்கூடாது, நிற்குமா மழையில் போடக்கூடாது. இதை நம்ம செய்யறதில்ல. அவசரத்துக்கு எதோ செஞ்சுட்டு போகிறோமோ இல்லையா, ஒரு பிளான். இயற்கையோடு என்னைக்கு மனுஷன் ஒன்றி வாழ்கிறானோ அன்னைக்கு தான் உருப்படுவான். இயற்கையை நம்ம மதிக்கிறதே கிடையாது, மதிக்கிறதே கிடையாது. எங்கே பார்த்தாலும் வெப்பத்தன்மை. நீங்கள் எங்கே பாருங்கள், ஏசியிலேருந்து வர சூடு காற்று, வாகனம்லேருந்து சூடு காற்று, பூரா அனலும் மேலே போகுது. பூமி பூரா வெப்பம் அடைஞ்சிருச்சு. இருக்கிற தண்ணியை பூரா உறிஞ்செடுக்கிறீங்க. பூரா பூமிக்கு நிலத்து கீழே பூரா ஹீட்டு, வெப்பம் வெப்பம், மேலேயும் வெப்பம் கீழேயும் வெப்பம். அதிர்வு வரதான் செய்யும், கடல் பொங்க தான் செய்யும். அப்புறம் வந்து நம்ம இயற்கையெல்லாம் எல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னா பண்ணும். மனிதன் செய்யும் தவறு, அதனால தான் இந்த இயற்கை சீற்றம். அதுதான் உண்மை. இதையெல்லாம் புரிஞ்சு நடந்து சரி, புரிஞ்சுக்கிட்டா சரி, அவ்வளோதான்.
எப்படி இருக்கும் இந்த வருஷம் மழை எப்படி இருக்கும் சார்?
பயங்கரமாக இருக்கும், தட்டி எரியும். நான் தான் சொன்னேன், மழையிலேயே சென்னை மிதக்கும்ட்டேனே. அப்புறம் என்ன, இதை மீறி வந்து வரப்போகுது கடல் பொங்கலெல்லாம் வரப்போகுது. இப்போ நான் சொன்ன காமெடி பீஸ் வந்து எதை பேசிகிட்டு இருக்கம்மா, இன்னைக்கு காமெடியே தெரியும். ஆனால் காமெடியும் ஒரு நாளைக்கு ஹீரோ ஆன கதையெல்லாம் இருக்குல்ல. இன்னைக்கு நான் காமெடியன், அது நடந்ததுக்கப்புறம் ஹீரோ ஆயிடுவேன்.
இயற்கையை அழிக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பேரழிவுகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கீங்க சார். ஆனால் இன்னைக்கு அது திரும்ப இயற்கையோட இணைந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னைக்கு இவ்வளவு அறிவியல் கண்டுபிடிப்புகள், நம்ம வாழ்க்கை முறைகள் எல்லாமே மாறிடுச்சு. திரும்ப நம்ம இயற்கையை சார்ந்து வாழ்றதுக்கு திரும்ப முடியுமா? இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இயற்கையுடைய செயல்பாடு அது அது பாட்டுக்கு நடந்துட்டுருக்கும். பட்டு ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற ஒரு இயற்கை சீற்றத்தை நம்ம செய்கிற தவறுனால 10 வருஷத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். நான் சொன்னது இந்த வெப்பசலனமெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? ஒரே ஹீட்டு அதுன்னா நம்மளே பொல்யூஷன் பூரா நம்ம தான் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் குறைச்சிருந்தா கொஞ்சம் இயற்கை நம்மளோட ஒத்து வரும். இப்போ இயற்கையை நீங்கள் மாற்றிட்டீங்கல்ல, சீசன் வந்து நம்மளாக மாற்றி விட்டோம். நான் 2024 வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதனுடைய சீற்றம் அதிகமாக இருக்கும்னு. அதே மாதிரி இன்னொன்று சொன்னால் எரிமலைகள்லாம் வெடிக்கும் அப்படின்னு சொன்னேன். நட்சத்திரங்களெல்லாம் எரி நட்சத்திரங்கள்லாம் விழுகும் அப்படிங்கிறத விட சூரியனிலிருந்து சிதறிய ஒரு மிகப்பெரிய எரிக்கல், அந்த கல் வந்து சாதாரண நினைக்காதீங்க, இந்த பூமியை விட 10 மடங்காம். பூமியை விட அது நம்ம பூமி மேலே வந்து தாக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அது சுக்கிரன் மேலே போய் விழுகாதா, ஏன் அது வந்து சந்திரன் மேலே போய் விழுகாது? ஆனால் நவகிரகங்களையே ஈர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது பூமி.
ஒரு பொருள் மேலேருந்து கீழே வருதுன்னா எங்கே ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கோ அங்கே தான் நோக்கி தான் வரும். அதனால தான் பூமியை நோக்கி வரும்னு நான் சொல்லலை, சயின்டிஸ்டே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஒரு எரிகல் வந்து கொடுப்பது இது 2030க்குள் நடக்குங்கிறான். நம்ம வேணால் ஏதாவது மந்திரம் கிந்திரம் சொல்லி அந்த எரிகளை கொஞ்சம் அப்படி போன்னு சொன்னால் அந்த மந்திரமெல்லாம் கற்றுருந்தா நம்ம கற்றுக்காம விட்டு தப்பு பாருங்கள். ஒரு மந்திரத்தால் உன்னை உருவாக்கவும் முடியும், உன்னை தடுக்கவும் முடியும்னு ஒன்று இருந்ததல்ல. இப்போ அந்த மந்திரத்தை விட்டோமா இப்போ தடுக்க முடியல. ஆக விழுகிறது விழுந்தா தெரியும். இயற்கை சீற்றங்களை நாம் கட்டுப்படுத்த முடியாது. அந்த சீற்றங்களிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுங்கிறத முயற்சி பண்ண முடியும். அது வந்து ரொம்ப சிக்கல். ஆனால் நம்ம வந்து ஒன்று மட்டும் உண்மை, எதுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, நீங்கள் சாமிக்கு இப்போ ஆசாமிக்கு பயப்படாத காலம் போய் சாமிக்கே பயப்படுறதில்லை, அந்த காலம் ஆகிப்போச்சு. ஆனால் இயற்கைக்கு மட்டும் நீ பயப்பட்டே ஆகணும். உண்மை அதுதான். நீ அதை தவிர எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. இது தண்ணி அலை வருதுன்னு ஓடுறீல்ல, நெருப்பு வெட்டிச்சுன்னு அதை ஓடுறீல்ல. ஆக இயற்கைக்கு தான் பயப்படுவீங்க. அந்த இயற்கையை கடவுளாக நம்பி வேண்டிக்கிங்க, இயற்கையை எங்கள் மனித குலத்தை காப்பாற்றுன்னு, நல்லதே நடக்கும். ஓகே, இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் நல்லா கேள்வி கேட்டீங்க, அதனால தான் எனக்கு பதில் வந்தது. பட் இதில் நிறை குறைகள்லாம் இருக்கலாம். நான் யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்காக இதில் சொல்லலை, எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். தவறான விஷயங்கள் நடக்காமல் பார்த்துங்க, தவறான பேச்சுக்களை கேட்காதீர்கள். அப்போ அனுபவம் நீங்கள் மட்டும் கரெக்டாக பேசுனீங்க கேட்காதீங்க, என் பேச்சுலேயும் கூட சில தவறுகள் இருக்கலாம், அதை மன்னிச்சுங்க. ஆனால் ஒன்று, இந்த பூமியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நான் கற்றுக்கிட்டது பூமியை பொறுத்த வரைக்கும் இயற்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இயற்கையை அழிக்க எப்போ ஆரம்பித்தோமோ, காடு மலை மேடு கீடு பூமியும் எல்லாத்தையும் அழிக்க ஆரம்பிச்சிட்டோம். வானத்துக்கே எல்லாம் ராக்கெட்டுகள் விட்டு எல்லாம் வந்து கிழிச்சு கிழிச்சு ஓசோன் மண்டலம் எல்லாம் போய் எல்லாம் அது வந்து நம்ம செய்கிற தவறு தான். ஸோ நம்ம அந்த இயற்கைக்கு ஒத்து வாழ்ந்தோம்னா நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். ஆக நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். நம்மெல்லாம் நல்லா இருக்கணும்னா தயவு கொண்டு இயற்கையை நேசியுங்கள், இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள், இயற்கையை கடவுளாக மதியுங்கள், மனித நேயத்தோடு பழகுங்கள், அதாவது பொதுநலத்தோடு இருங்க, சுயநலமே வேண்டாம். அப்படி நம்ம வாழ்ந்தாவே நாம் மட்டுமல்ல நம்ம உலகமே நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம், போயிட்டு வரோம்.